கர்த்தருடைய ஊழியத்திற்காக வந்தவர்கள் கர்த்தருடைய ஊழியங்களை செய்வதோடு, சுவிசேஷ பணிகளை, போதனை பணிகளை செய்வதோடு சமுதாய நலன் சார்ந்த பல நல்ல காரியங்களை செய்வது பாராட்டுதலுக்குரியது. பள்ளிக்கூடங்களை கட்டுகிற பொழுதும், கல்லூரிகளை கட்டுகிற பொழுதும், மருத்துவமனைகளை எழுப்புகிற பொழுதும், இன்னும் பலவிதமான சமூக சேவை நிறுவனங்களை உருவாக்கும் பொழுதும் உண்மையிலே அது சமுதாயத்திற்கு மிகவும் நலமான காரியம். எவ்வளவு பள்ளிக்கூடங்கள் ஏற்கனவே இருந்தாலும் இன்னொரு பள்ளிக்கூடம் வருகிறதுனால, ஏன்னா நிறைய மக்கள் தொகையும் பெருகி கொண்டிருக்கிறது, நிறைய மாணவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் எத்தனை பள்ளிக்கூடங்கள் வந்தாலும் இன்னும் தேவை இருக்கிறது. எனவே ஒரு இறைப்பணி செய்கிற பின்னணியில் இருக்கிறவர்கள் பள்ளிக்கூடங்களை திறப்பது நலமான காரியம்தான். அதுபோல் எவ்வளவு மருத்துவமனைகள் வந்தாலும் இன்னும் ஒரு புதிய மருத்துவமனை வருவது மிகவும் நன்மையான காரியம்தான், ஆசீர்வாதமான காரியம்தான். அதுபோல் எத்தனையோ சமூக சேவை நிறுவனங்கள் இருந்தாலும் இன்னும் சமூக சேவையை செய்வதற்கு ஒரு ஸ்தாபனம் முன் வருகிறதுனா ரொம்பவும் மெச்சத்தக்க விஷயங்கள். ஆக இது போன்ற காரியங்கள் செய்கிற பொழுது அது பாராட்டப்படத்தக்கது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே இதனை எல்லோரும் பாராட்டுவார்கள். சமுதாயம் பாராட்டும், ரெண்டாவது இறை பக்தி உள்ள மக்கள் பாராட்டுவார்கள். ஒரு ஸ்தாபனத்தின் வழியாக, ஒரு சுவிசேஷ இயக்கத்தின் மூலமாக, ஒரு ஊழிய நிறுவனத்தின் மூலமாக இவ்வளவு நல்ல பணிகள் நடைபெறுகிறது என்று எல்லோரும் பாராட்டுவார்கள். நியாயமாக நம்ம எல்லாருமே அதை பாராட்டத்தான் செய்ய வேண்டும். என்றால் மிகவும் நன்மையான காரியங்கள். அதே நேரத்தில் ஒரு விஷயம் ரொம்ப சிந்திக்க வேண்டியது. இறைப்பணி செய்ய வந்த நாம், தேவ ஊழியம் செய்ய வந்த நாம், சமூக நலன் சார்ந்து பல நல்ல காரியங்களை செய்து அநேகருக்கு பயனுள்ளவர்களாக விளங்குகின்ற சூழ்நிலை, அநேகரால் பாராட்டப்படுகிற ஒரு நல்ல நிலைமையில் இருக்கின்ற பொழுது, நாம் செய்கிற இறைப்பணியின் பின்னால் இருக்கின்ற சில காரியங்களை நம்ம சிந்திக்க வேண்டும். சமூக நலன் சார்ந்த பல நல்ல காரியங்களை பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனை, சமூக சேவை நிறுவனங்கள் இது போன்ற பல காரியங்கள் எழுப்புகிற பொழுது, அநேகர் பாராட்டுகிற பொழுது இன்னும் நமக்கு இரண்டு இடத்துல வந்து பாராட்ட வேணும். ஒன்று, நம்முடைய மனசாட்சி நம்மை பாராட்டணும். சில நேரத்தில் ஊர் பாராட்டம், உலகம் பாராட்டம், ஜனங்கள் பாராட்டுவாங்க. ஆனால் சம்பந்தப்பட்ட நபர்களுடைய மனசாட்சி பாராட்டாது. ஏனென்றால் உலகம், ஜனங்கள் எல்லோருமே ஒரு நல்ல காரியம் நடக்கிறது என்ற அடிப்படையில் அதை பார்ப்பாங்க. ஆனால் சிலர் அந்த நல்ல காரியங்களை செய்கிறவங்களுடைய மனதின் பின்னணியில் இருக்கிற எண்ணங்கள், நினைவுகளை பார்க்கும் பொழுது அவருடைய மனசாட்சி அவர்களை பாராட்டாது. எனவே நம்முடைய மனசாட்சி நம்ம பாரா நம்மை பாராட்டணும். நம்ம வந்து பெரிய விஷயம் செய்யலாம் கூட, சின்ன விஷயம் செய்தால் கூட ஒரு நல்ல மனசாட்சி நம்மளை பாராட்டணும். அதுபோல் நம்மை ஊழியத்திற்கென்று அனுப்பின, இல்லை என்றால் ஊழியத்திற்கு தெரிந்து கொண்ட, இல்லை என்றால் நம்ம யாருக்கு ஊழியம் செய்கிறோமோ அந்த தேவன் நம்மை பாராட்ட வேண்டும். மகனே, நீ நல்ல ஒரு காரியத்தை செஞ்ச, உண்மை உத்தம ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தா என்று சொல்லி ஒரு நல்ல பாராட்டுதலை கொடுக்கணும். சில நேரங்களில் மனிதர்கள் பாராட்டுவாங்க, ஜனங்கள் பாராட்டுவாங்க, ஊர் உலகம் பாராட்டும். ஏன்னா பாராட்டும்படியான காரியங்கள் நடந்திருக்கிறது, நன்மையான காரியம் நடந்திருக்கிறது. ஆனால் அந்த நன்மையான காரியங்களை செய்தவர்களுடைய மனசாட்சி அவர்களை பாராட்டாது. சில நேரங்களில் அவருடைய மனசாட்சியை ஒரு குறிப்பிட்ட விதமாக என்ன சொல்வது, ப்ரோக்ராம் பண்ணப்பட்ட மனசாட்சியாக இருந்தால் அதுவும் பாராட்டும். நாம் எவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் செஞ்சு ஜனங்கள் மத்தியில் எவ்வளோ பாராட்டுக்குரியவங்களாக இருக்கிறோம் அப்படி பாராட்டும். ஆனால் இவர்கள் யாரை ஆண்டவர் என்று சொல்லுகிறார்களோ, இவர்களை இவர்கள் யாரை தேவன் என்று சொல்லுகிறார்களோ, இவர்கள் யாருக்கு பணி செய்ய வந்தவன் சொல்லுகிறார்களோ அவர் பாராட்ட மாட்டார். ஏன்னு சொன்னால், உதாரணமாக தேவன் ஒரு ஊழியக்காரரை எதுக்கு அனுப்புகிறார்? ஒரு ஊழியம் எதற்காக கொடுக்கப்படுகிறது? இந்த உலகத்தில் பள்ளிக்கூடங்கள் கட்டுவதற்கு கிறிஸ்தவ ஸ்தாபனம் முன் வரலன்னா வேறு யாராவது இருப்பாங்க. மருத்துவமனை கட்டுறதுக்கு கிறிஸ்தவ ஊழிய நிறுவனம் வரலன்னா வேறு யாராவது இருப்பாங்க. ஏன்னா வேறு மதங்கள்லையும் வேறு அமைப்புகள்லையும் நிறைய பேர் இருக்கிறாங்க. கிறிஸ்தவ எல்லைகளுக்கு அப்பால இன்றைக்கி நிறைய நிறைய நல்ல காரியங்கள் செய்வதற்கு ஆற்றல் மிகுந்த பெரிய பெரிய ஆட்களெல்லாம் இருக்கிறாங்க. அப்போது கிறிஸ்தவ ஊழியங்கள் மூலமாக பள்ளிக்கூடங்கள் திறக்கப்படாமல் இருந்தால் கூட, கல்லூரி திறக்கப்படாமல் இருந்தால் கூட, இல்லைன்னா சமூக சேவை நிறுவனங்கள் உருவாக்கப்படாமல் இருந்தால் கூட இவைகளை செய்வ நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் ஒரு தேவ ஊழியந்தான் ஜனங்களுக்கு எது உண்மை எது பொய் என்று சொல்லிக் கொடுக்கணும். ஒரு தேவ ஊழியன் மூலமாக தான் சத்தியம் மக்களிடத்துல போய் சேரணும். இதுக்குத்தான் தேவன் மனிதரை அனுப்புகிறார். எட்டு முப்பத்தி ரெண்டு யோவான்ல என்ன படிக்கிறோம்னா, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்போ மனிதனை விடுதலையாக்குவது சத்தியம், உண்மை. அப்போ ஊழியக்காரங்கிட்ட ஆண்டவர் உண்மையை கொடுத்து இந்த உண்மை உலகத்துக்கு போய் சொல்லு அப்படி சொல்கிறவல்ல, அந்த ஊழியக்காரன் உலகமெல்லாம் பாராட்டும்படியான பல காரியங்களை செய்தாலும் நமக்கு பிரதானமாக கொடுக்கப்பட்ட வேலையை கரெக்டாக செஞ்சோமா, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ உதாரணமாக ஆர்மியில் சேர்கிற ஒருத்தர் வந்து இன்னும் வேறு நிறைய அதாவது சோசியல் சர்வீஸ் எல்லாம் பண்ணுறாரு, நிறைய பேரை படிக்க வைக்கிறதுக்கு உதவி பண்ணுறாரு. அது மட்டுமல்ல, ரொம்ப டவுன் ட்ராடன் பீப்புள், ரொம்ப ப பாதி பாதிக்கப்பட்ட மக்கள், தாழ்நிலையில் இருக்கிற மக்கள், அவங்களுக்கெல்லாம் உதவி செய்ய நிறைய விதமான அதாவது சமூக நல சிந்தனையோட பல காரியங்களை செய்கிறார். ரொம்ப பாராட்டுதலுக்குரியது. அதே நேரத்தில் ஒரு போர் வீரன் பவன், ஒரு சோல்ஜர், ஒரு தேசத்தினுடைய இராணுவத்தில் சேர்ந்தவருடைய பிரதானமான பணி என்ன தெரியுமா? அவர் யுத்த களத்தில் வந்து யுத்தத்துக்கு ஆயத்தமாக இருக்கணும். அவர் யுத்தம் செய்வதற்காகத்தான் அழைக்கப்பட்டிருக்கார். யுத்தம் செய்வதற்கு அழைக்கப்பட்டவர் அந்த யுத்தம் செய்வதற்கு எந்த கவனம் செலுத்தாதபடிக்கு வேறு பல விதங்களில் ஜனங்களுக்கு சமுதாய நலன் சார்ந்து அவர்களுக்கு நல்ல காரியங்களை செய்தால் அது நல்லதாக இருந்தால் இவர் பாராட்டப்பட முடியாது. ஏன்? இவருடைய பிரதான அழைப்பு என்ன? இவருடைய முக்கியமான அழைப்பு என்ன?
யுத்தம் செய்வது. அதுபோல தேவ ஊழியக்காரனுடைய மிக முக்கியமான பணி என்னவென்றால் சத்தியத்தை மக்களுக்கு போதிக்கிறது. இது உண்மை, இது பொய், இது இருள், இது வெளிச்சம், இது நன்மை, இது தீமை, இது அழியும், இது அழியாது, இது நிலைக்கும், இது நிலைக்காது, அந்த மாதிரி விவரமாக சொல்லி கொடுக்க வேண்டியது. இந்த காரியத்தை நாம் வந்து சரியாக செய்யாமல் போயிட்டோம்னா, இந்த விஷயத்தில் நாம் வந்து எப்படி செயல்பட வேண்டும்னு ஆண்டவர் எதிர்பார்த்தாரோ அப்படி செய்யாமல் போயிட்டோம்னா, அப்பால போயிட்டு நம்ம எவ்வளோ பள்ளிக்கூடங்களை கட்டினாலும், எவ்வளோ ஆஸ்பத்திரியில் கட்டினாலும், எவ்வளவு பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸை உருவாக்கினாலும், எவ்வளோ சமுதாயத்தில் சமூக நலன் சார்ந்து பெரிய பெரிய விஷயங்களை செய்தாலும் ஜனங்களெல்லாம் பாராட்டுவாங்க, தேசமே பாராட்டு, எல்லாம் சல்யூட் பண்ணுவாங்க, எல்லாம் அப்ரிசியேட் பண்ணுவாங்க. ஆனால் ஆண்டவர் என்ன செய்வார்? துக்கப்படுவார். ஏன் துக்கப்படுவார்? ஊழியனே, உன்னை அனுப்பின உண்மையான நோக்கம் எதுவோ அதை நீ முதல்ல நிறைவேற்றினாயோ, நீ எதற்காக அனுப்பப்பட்டாயோ அதை நீ செய்தாயோ, சத்தியத்தை நீ பிரசங்கித்திருக்கணும். அப்போது நாம் வந்து கேட்கலாம், யாருங்க சத்தியத்தை பேசாமல் இருக்கிறாங்க? எந்த ஊழியக்காரர் வந்து சத்தியத்தை பேசாதபடிக்கு வெறும் பள்ளிக்கூடத்தை மட்டும் கட்டுறாங்க? எந்த ஊழியக்காரர் சுவிசேஷத்தை பிரசங்கிக்காதபடிக்கு க ஹாஸ்பிட்டல் மட்டும் கட்டுறாங்க? எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் அதெல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் செஞ்சு தானே மக்கள் அவர்களை இவ்வளோ ஆதரித்து அவங்களை இவ்வளவு காணிக்கை கொடுத்து நிதி கொடுத்து இன்றைக்கி வந்து ஊழியம் செய்கிற ஆற்றலுக்கு அப்பால போய் பெரிய பெரிய விஷயங்களை செய்ய முடிகிறது. அவங்க பிரசங்கம் பண்ணாமலா இருந்தாங்க? உண்மைதான். பிரசங்கம் எல்லா ஊழியக்காரர்களும் பண்ணுறாங்க, எல்லா சுவிசேஷமும் பண்ணுறாங்க, எல்லா பாஸ்டரும் பண்ணுறாங்க. பிரசங்கம் ஒன்றும் பண்ணாதபடி யாரும் பள்ளிக்கூடம் கட்ட போகலை, பிரசங்கம் ஒன்றும் பண்ணாதபடிக்கு யாரும் கல்லூரி கட்ட போகலை, பிரசங்கெல்லாம் பண்ணாதபடிக்கு ஆஸ்பத்திரி கட்ட போகலை. அப்போ என்னங்க பிரச்சனை? பிரசங்கம் பண்ணுவதுங்கிறது வேற, ஆன்மீக சொற்பொழிவாற்றுகிறதுங்கிறது வேற. ஆனால் ஆண்டவர் எதை சத்தியம் என்று சொன்னாரோ அந்த சத்தியத்தை நம்ம பிரசங்கிக்கிறோமா? இன்றைக்கு நிறைய ஊழிய ஸ்தாபனங்களில் அடிப்படையில் காஸ்பலே கிடையாது, சரியான சத்திய சுவிசேஷமே கிடையாது. சுவிசேஷம் என்றால் என்ன? லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்திலே வாசித்து பார்க்கும்போது பாவ மன்னிப்பும் மனம் திரும்புதலும் சகல சிருஷ்டிக்கும் சொல்லணும். இதுதான் காஸ்பல். ஆனால் மக்களுக்கு கஷ்டம் இருக்குது, பிரச்சனை இருக்குது, நெருக்கடி இருக்குது, அவங்களுக்கு அற்புதம் தேவைப்படுது, அதிசயம் தேவைப்படுது, சுகமளிக்க தேவைப்படுது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. என்ன இருந்தாலும் சுவிசேஷம் எது? மனிதன் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறான், இவனை மீட்கத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். அந்த இயேசு கிறிஸ்துவை காண்பிக்கிறான் சுவிசேஷம். ஆனால் இன்றைக்கு பல சுவிசேஷ நிறுவனங்கள், பல ஊழிய நிறுவனங்கள் இங்கேயே ஆண்டவருடைய நோக்கத்தை நிறைவேற்றவில்லை. அவர்கள் பெரிய மேடை போட்டு பேசுகிறாங்க, மாஸ் ரீச் பண்ணுறாங்க, பெரிய பெரிய சபைகளை உருவாக்குறாங்க, மெகா சர்ச்சஸ் உருவாகிறது, பெரிய பெரிய கட்டடங்கள் கட்டுறாங்க, பெரிய அளவில் வளர்றாங்க. அவங்க ஒரு கூட்டம் நடத்துனா லட்சக்கணக்கான வர்றாங்க. அதனுடைய விளைவாக அவர்களுக்கு நிதி நிலைமைகளும் பெறுகிறது, காணிக்கை வரவுகளும் பெறுகிறது. ஒரு காலகட்டத்தில் வருகிற பொழுது பள்ளிக்கூடங்களை கட்டுகிறார்கள், கல்லூரிகளை கட்டுகிறார்கள், மருத்துவமனைகளை கட்டுகிறார்கள், பெரிய பெரிய சமூக சேவை நிறுவனங்களை உருவாக்குறார்கள், பெரிய பெரிய விஷயங்கள் நடக்கிறது. ஆனால் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட சுவிசேஷம் எப்படிப்பட்டது?
ஆண்டவர் எதை சுவிசேஷம் என்று சொல்லி இதை சொல்லென்று அனுப்பினா அதுவல்ல. இந்த ஜனங்கள் எந்த மாதிரி விரும்பினாங்களோ அந்த மாதிரி இவங்க பேசிட்டாங்க. அப்போ ஆண்டவருடைய பிளான் அங்கேயே என்ன ஆயிடுச்சு? அங்கேயே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஜனங்களுக்கு தேவை பாவ மன்னிப்பு. ஆனால் நாம் என்ன பண்ணோம்? அற்புதம் தேவை. அதனால் நம்ம வியாதிலிருந்து விடுதலை அடைகிறத பற்றியும், அற்புதம் நடக்கிறத பற்றியும், தொழிலில் முன்னேற்றம் அடைகிறத பற்றியும், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைங்கிறத பற்றியும், வேலை கிடைக்கிறத பற்றியும், படிப்பில் முன்னேற்றம் அடைகிறத பற்றியும், கல்யாணம் ஆகிறத பற்றியும், குழந்தை பெற்றுக்கிறத பற்றி, இதை பற்றியும் பேசணும். இதெல்லாம் மனித வாழ்விலே தேவையாக இருந்தாலும் இவைகளெல்லாம் இரண்டாவது இடத்துக்கு வரணும். இன்றைக்கு நிறைய ஊழிய ஸ்தாபனங்கள் தேவன் எதை சுவிசேஷம் என்று சொல்லி அனுப்பினாரோ அந்த சுவிசேஷத்தை சொல்லலை. ஆனால் பெரிய பெரிய காரியங்களை செஞ்சிருக்கிறாங்க. அதனால் ஜனங்கள் எழுந்து நின்று இன்றைக்கு கைதட்டுறாங்க, எழுந்து நின்று பாராட்டுறாங்க. என்ன அருமையாக ப பண்ணியிருக்காங்க பாருங்க, எல்லாருமே பண்ண முடியுது. எவ்வளோ ஊழியக்காரன் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு போராடி கிடக்கிறான். ஆனால் இவர்கள் பார்த்து பார்க்கும் பொழுது எவ்வளோ பெரிய பெரிய காரியங்களை மக்களுக்காக செய்கிறார்கள். ஒரு பெருங்கூட்ட மக்களை செய்கிறார்கள், எல்லோரும் பாராட்டுகிறார்கள். அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் ஆண்டவர் பாராட்ட முடிகிறதா? இன்னைக்கு அடிப்படை சுவிசேஷத்தை நம்ம சரியாக சொல்லலைன்னு சொன்னால் ஆண்டவர் எப்படி பாராட்டுவார்? அடுத்த பாருங்க, அதாவது தேவன் சத்தியமானவர், பரிசுத்தர். நாம் ஒரு உண்மையை சொல்கிறதான் உலகத்தில் அனுப்பப்பட்டிருக்கோம். அதாவது சமுதாயத்தில் எல்லாம் சிட்டை செய்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. பள்ளிக்கூடம் கட்ட, கல்லூரி கட்ட, ஹாஸ்பிட்டல் கட்ட, பெரிய பெரிய விஷயங்களை செய்கிறதுக்கெல்லாம் எல்லா லெவல்லையும் ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் எதற்கு ஆள் இல்லை? ஆண்டவர் விரும்புகிற உண்மையை, சத்தியத்தை மக்களுக்கு போய் சொல்கிறதுக்கு தான் ஆள் இல்லை. அதற்கு தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கோம். அப்போ பிரதானமாக நம்முடைய வாழ்வில் நிறைவேற வேண்டியது இது. இன்றைக்கு பாருங்கள், மாதம் பிறக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லாத ஒன்றை ஜனங்களுக்கு பிரச்ச அதாவது சந்தோஷமா இருக்குமே, ஜனங்கள் நம்மை ஆண்டவர் பக்கத்தில் இருக்கிறவங்க நினைப்பாங்களே, ஜனங்களுக்கு ஒரு ஃபால்ஸ் ஹோப் வருமே, எப்படி பார்த்தா நம்ம உற்சாகப்படுவாங்களே அப்படி சொல்லிட்டு மாதம் பிறக்கும் பொழுதெல்லாம் தேவன் சொன்னார்னு பொய்யான ஒரு வாக்குத்தத்தம். இங்கே நல்லா கவனிங்க, நம்ம ஆண்டவருடைய பேர்லேயே பொய் சொல்கிறோம். நம்முடைய வேலை என்ன வேலை தெரியுமா? உலகத்துக்கு உண்மையை சொல்கிறது, சத்தியத்தை சொல்லி சத்தியத்தை மூலம் விடுதலையாக்குறது. ஆனால் சத்தியத்தை சொல்ல அனுப்பப்பட்ட நாம என்ன பண்ணுறோம்? மாதம் மாதம் முதல் நாள் நின்று ஆண்டவர் கொடுக்காத ஆசீர்வாத வாக்கு தத்தத்தை மக்களுக்கு கொடுக்குறோம். அப்படி இருக்கும் பொழுது நாம் பெரிய பள்ளிக்கூடங்களை கட்டியிருக்கிறோம், ஆஸ்பத்திரி கட்டியிருக்கிறோம், உலகம் பாராட்டுகிறது. ஆண்டவர் பாராட்டுவாரா? பாராட்ட மாட்டார். ஆண்டவர் பாராட்டணும்னா உண்மை உத்தம் உள்ள ஊழியக்காரனை கொஞ்சத்தில் நீ உண்மை உள்ளவனாக இருந்தாய் என்று சொல்லத்தக்க நிலைமை இருக்கணும். அதைத்தான் மத்தேயு இருபத்தைந்து இருபத்தொன்னுல வாசிக்கிறோம். நாம் உலகத்தில் பெரிய அளவில் அநேகர் பிரமிக்கத்தக்க பல காரியங்களை செய்தாலும் ஆண்டவருடைய அடிப்படை தேவை சந்திக்கப்படவில்லையே. கர்த்தருடைய பேர்ல நம்ம பொய் சொல்லிக்கிட்டு ஜனங்களுக்கு எப்படி போய் நம்ம சத்தியத்தை சொல்ல முடியும்? அதற்கு பிறகு நம்ம லட்சங்களுக்கு பேசினால் என்ன, பல்லாயிரங்களுக்கு பேசினாலும் என்ன, என்ன பேசுவோம்? அடித்தளத்தில் உண்மை இல்லையே. அடுத்து பாருங்க, இன்னும் எத்தனையோ ஊழியக்காரங்க கர்த்தர் சொல்லாததெல்லாம் சொன்னதா சர்வசாதாரணமாக பேசிடுவாங்க. இப்போ ஆவிக்குரிய உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு நமக்கு ஒரு ஆசை வரும், ஒரு பெரிய கட்டடம் கட்ட ஆசை வரும், ஒரு வாகனம் வாங்க ஆசை வரும், இல்லைன்னா ஏதாவது ஒரு பெரிய ஒரு மினிஸ்ட்ரி ப்ரோக்ராம் பண்ணுற ஆசை வரும், பெரிய பெரிய விஷயங்கள் செய்ய ஆசை வரும். இது வந்து நல்ல ஆசையாக இருக்கலாம். ஆனால் இந்த ஆசை நம்ம மனசில் தான் ஏற்பட்டது. இது ஆண்டவர் வந்து நமக்கு சொல்லலை, நீ இந்த கட்டடத்தை கட்டு, இல்லை இந்த வாகனத்தை வாங்கு, இல்லை இந்த அமைப்பை தொடங்கு, இல்லை இந்த பள்ளிக்கூடத்தை கட்டு, இந்த ஹாஸ்பிட்டலை எழுப்பு, இந்த மாதிரி ஒன்றும் நமக்கு சொல்லலை. நாம் செய்கிறோம் நல்ல காரியம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சொல்லாததை நாம் மனசில் ஏற்பட்ட ஆசைகளை எல்லாம் கர்த்தர் சொன்னார், ஆண்டவர் சொன்னார், இப்படி சொன்னார், இதை துவங்குன்னு சொன்னார், அதை செய்யென்று சொன்னார், இப்படியெல்லாம் சொல்லுகிறோமே. நம்ம பிரதான வேலை என்ன வேலை? இந்த பொய் நிறைந்த உலகத்துக்கு உண்மையை பேசுறது. ஆனால் அதை செய்ய வந்த நாம் என்ன பண்ணுறோம்? ஆண்டவருடைய பேர்லேயே பொய் சொல்கிறோம். கர்த்தர் சொல்லாததையெல்லாம் நம்முடைய ஆசைகளை எல்லாம் நாம் என்ன பண்ணுறோம்? ஆண்டவருடைய ஆசைகளை கன்வெர்ட் பண்ணி அவருடைய வாயிலிருந்து சொன்னது மாதிரி காட்டுறோம். அப்போது எங்கே வந்து ஆண்டவர் நம்முடைய சாதனைகளை பாராட்ட முடியும்? நாம் பெரிய பள்ளிக்கூடங்களை கட்டிவிட்டோம், பெரிய ஸ்தாபனங்களை உருவாக்கி விட்டோம், உலகமே பாராட்டுகிறது நம்மை. எவ்வளோ அருமையாக காரியங்களை செய்கிறார் பார், நல்லதுதான், அது இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் ஆண்டவர் உங்களை பிரதானமாக எதற்கு அனுப்பினார்? சத்தியத்தை பேசுகிற, உண்மையை பேசுகிற, உண்மையை பேசுகிற நீங்கள் கர்த்தர் சொல்லாததை சொல்லுகிறீர்களே, அங்கே உடைந்து விட்டதல்லவா? இப்பொழுது உங்களுடைய மனசாட்சியை உங்களுக்குள் உறுத்துமா உறுத்தாதா? நீங்கள் நிறைய செய்த நிறைய காரியங்கள் உங்கள் ஆசையில் செஞ்சீங்களா? நீங்கள் நல்லதுக்கு கூட செஞ்சிருக்கலாம், ஆண்டவர் சொல்லி செஞ்சீங்களா? இல்லையே. அப்போ ஆண்டவர் சொன்னான்னு தெளிவாக தெரியாத பொழுது எப்படி சொல்லுவீங்க? ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து நடக்க போகிறத ஆண்டவர் எங்களுக்கு சொன்னார் அப்படி தீர்க்க தரிசனம் உரைக்கிறாங்க. இந்த தீர்க்க தரிசனம் பார்த்தீங்கன்னா நிறைவேற மாட்டேங்குது. நிறைவேறாமல் போனால் கூட அடுத்த முறையாத குறைஞ்சபடி சொல்லாமல் இருக்கிறாங்களா? இல்லை. நான் சொன்னது ஒன்றுமே நிறைவேறாமல் இருந்தாலும் என்னுடைய கடமை வருஷா வருஷம் இந்த தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டியது. நாட்டில் ஆயிரம் நடக்கும், அதையெல்லாம் எனக்கு ஆண்டவர் காட்ட மாட்டார். என்னுடைய கற்பனையில் வந்ததை எல்லாத்தையும் நான் சொல்லுவேன். இப்போ கர்த்தரோடு காண்பித்தார்னு காட்டுறீங்களே, பொய் தானே. நீங்கள் சொன்னதாக, அதாவது நிறைவேறும் என்று சொன்ன நிறைவேறலை, நடக்க போகிறது நீங்கள் சொல்லலை. இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் பிரம்மாண்டமான ஸ்தாபனங்களை உருவாக்குகிறீர்கள், ஆஸ்பத்திரி உருவாக்க கட்டுகிறீர்கள், பள்ளிக்கூடங்களை கட்டுகிறீர்கள், கல்லூரிகளை கட்டுகிறீர்கள், பெரிய லெவலில் ஊழியம் செய்கிறீங்க. இது எல்லாம் பாராட்டப்பட வேண்டியதில்லை, எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைனா உங்களை ஆண்டவர் பாராட்ட மாட்டார். ஏன்னா ஆண்டவர் சொல்ல வேலை நீங்கள் செய்யலையே, நீங்கள் அவருடைய பெயரை வாயை உபயோகித்து பொய்யை சொல்லுகிறீங்களே. அப்போது இன்றைக்கு காணிக்கை தொடர்பாக எத்தனை பொய்கள் சொல்லுகிறோம்?
காணிக்கை தொடர்பாக எத்தனை பொய்கள் சொல்லுகிறோம். இவ்விதமாக சத்தியத்தை பேசுவதற்கு அனுப்பப்பட்ட நாம் பொய்களையே சொல்லி பொய்களிலே பழகி வாயை பழக்கி வைத்துவிட்டு நாம் விரும்பின எல்லாத்தையும் ஆண்டவர் சொன்னான்னு சொல்லி இந்த மாதிரி செயல்பட்டு கொண்டு நாம் எவ்வளோ பெரிய நிறுவனங்களை எழுப்பினாலும் நிச்சயமாக அவை சமுதாயத்துக்கு நல்லது தான். நாம் எவ்வளோ பெரிய பள்ளிக்கூடங்களை கட்டினாலும் சமுதாயத்துக்கு நல்லது தான். கல்லூரிகள் எழுப்பினா சமுதாயத்துக்கு நல்லது, சமூக சேவை நிறுவனங்கள் சமூகத்துக்கு நல்லது. ஆனால் ஆண்டவர் பாராட்ட முடியும். ஏனென்றால் மகனை உன்னை இதற்கு அனுப்பவில்லை. உலகத்தில் இதெல்லாம் சேர இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நீ செய்யலைன்னா கூட அவங்க செய்வாங்க. ஆனால் நான் உனக்கு சொல்லுது என்ன, உண்மையை சொல்லு. கேட்டாலும் சரி கேளாவிட்டாலும் சரி, நான் என்ன சொல்கிறேனோ அதை நீ சொல்லு. அதை நம்ம செய்யலை. சுவிசேஷத்திலிருந்தே பொய் சொல்ல ஆரம்பிக்கிறோம். வாக்குத்தத்த விஷயத்தில் பொய் சொல்ல ஆரம்பிக்கிறோம். தீர்க்க தரிசன விஷயத்தில் பொய் சொல்ல ஆரம்பிக்கிறோம். காணிக்கை விஷயத்தில் பொய் சொல்ல ஆரம்பிக்கிறோம். இவ்விதமாக சத்தியத்தின் தேவனுடைய ஊழியக்காரன் சொல்லிக்கொண்டு பொய்களையே நம்முடைய வாழ்க்கை முறையாக்கி கொண்டு ஊழியம் செய்துவிட்டு கர் நான் கர்த்தருடைய பேரில் பெரிய காரியங்களை செய்தென்றால் உலகம் பாராட்டும். நம்முடைய மிக முக்கியமான நோக்கம் எது தெரியுமா? ஆண்டவர் பாராட்டணும். கொஞ்சம் செய்தாலும் சரியா பாருங்க, பாராட்டப்பட்டவர் யாரு? உண்மையும் உத்தமுள்ள ஊழியக்காரனே. கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தாய், உனக்கு கொடுக்கப்பட்ட கொஞ்ச வேலை கரெக்டாக பண்ண, அதில் கள்ளம் இல்லை, கபடம் இல்லை, ஏமாற்று இல்லை, தில்லுமுள்ளு இல்லை, மோசடி இல்லை. இதுதான் பார்க்க வேண்டும். எனவே நன்மையான காரியங்களை செய்கிற பொழுது உலகம் பாராட்டும். ஆனால் ஆண்டவருடைய பாராட்டை நம்ம பெற வேண்டும். நம்முடைய மனசாட்சியும் உண்மையாக நம்மை பாராட்ட வேண்டும். இதையெல்லாம் நான் கர்த்தரால் வழிநடத்தப்பட்டு கர்த்தருக்காகத்தான் செய்தேன் என்று சொல்லவில்லை என்றால் நமக்கு பயனில்லை. எனவே ஆண்டவர் பாராட்டத்தக்கதாக நம்ம செயல்படுவதுதான் உண்மையான ஊழியம் என்பதை புரிந்து கொள்வோம். அந்த அடிப்படையிலே செயல்படுவதற்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம்.